வணக்கம். ரெண்டு குட்டி ஆடு, நல்ல பால்கனி ஆடு வாங்கிட்டு போறீங்க. ரெண்டு மாதிரி என்ன மாதிரிங்கய்யா?
ஒரு கிடா மாதிரி ஒரு பொண்ணு மாதிரி.
ஒரு கிட்டா மாதிரி ஒரு பொம்மரி. ஆடு பல்லு எப்படி என்ன ஆகுதுங்கய்யா?
பல் நல்லா இருக்கு.
பல்ல நல்லா இருக்கு அப்படிதானே? எவ்வளவு விலை சொன்னாங்கய்யா?
பதினாறு சொன்னாங்க.
பதினாறாயிரம் ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
பதினஞ்சு.
பதினஞ்சாயிரம் வாங்கிட்டு போறீங்க. வரும்போது கன்னியாடு தான் வாங்க நினைச்சிருந்தா கொடியாடு வாங்க நினைச்சதுல?
இல்லை இல்லை, கன்னியாடு.
கன்னி எதனால உங்களுக்கு பிடிக்கும்? என்ன காரணம் ஐயா?
கன்னியாடு நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
பால் சத்தான ஆடா இருக்குமோ? உங்களுக்கு எப்போ வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
வெயில ஒரு அஞ்சு ஆறு வந்து.
என்ன ஆடு வச்சிருக்கீங்க?
அது அப்படியே வெள்ளை இருக்கும்.
வெள்ளாடு தான். கன்னியாடு வச்சிருக்கீங்களா கொடியாடு வச்சிருக்கீங்களா?
கொடியாடு கொடியாடு இருக்கு. கன்னி
கன்னியாடு இருக்கு. ஆனா கன்னியாடு தான் உங்களுக்கு பெஸ்டா தெரியுது.
நல்லா நல்லா இருக்கும்.
நல்ல பால் சத்தான ஆடா இருக்குமோ?
அது எப்படி தெரியல, அழகா தேவைப்பட விடுவா.
சரி சரி. எந்த ஊர் போதீங்கய்யா? வணக்கம்.
வணக்கம்ண்ணே. வணக்கம்ண்ணே.
சூப்பர். எட்டையபுரம் பொட்டு. எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் பிரதர்?
ஆமா, பொட்டு குட்டி. எப்படி மூணு மாத்த குட்டி இருக்கும்ண்ணே.
மூணு மாசம் குட்டி. இற கடிக்கிற குட்டி தான் அப்படிதானே?
ஆமா, இற அடிக்கிற குட்டி தான்.
புல்லு கட்டிக்கும்.
ஆமா,
சரி ஓகே. எவ்வளவு விலை சொன்னாங்க பிரதர்?
ஏழு ரூபா சொன்னாங்க.
ஏழாயிரம் ரூபாய் சொன்னாங்க.
ஆமா, நல்ல குட்டி, நல்ல மண்டகனமான குட்டியா இருக்கு.
ஆனா தரமான குட்டி, எல்லாமே மண்டகணம் கால் எல்லாமே சூப்பரா இருக்குண்ணே.
நல்லா நல்லா சூப்பரா இருக்கு. நல்லா வளர்ப்பு, நல்லா வளர்த்துருக்காங்க.
சரி, ஃபைனல் எவ்வளவு எவ்வளவு வாங்கிருக்கியோ?
அண்ணே அஞ்சு ஐநூறு வாங்கிருக்கு.
அஞ்சு ஐநூறு.
ஆமா,
என்ன பிளான்? எத்தனை மாசம் வளர்க்கணும்?
நம்ம வீட்டுல நிறைய கடை இருக்கு.
ஆ,
சரி, வந்தவன ஆசைக்கு அப்படியே வாங்கிட்டு போறோம்.
ஆசைக்கு இது வாங்கிட்டு போறீங்க.
வார வாரம் வருவோம்.
வேலை ஆ வந்து ஒரு குட்டி வாங்கிட்டு போறீங்க.
சரி, வந்ததுக்கு ஒரு குட்டி வாங்கிட்டு போறோம்.
என்ன தீவனங்கள் கொடுப்பீங்க பிரதர்?
நம்ம சீனியரை போட்டு போடுவோம், அரிசி, நம்ம மற்ற மேட்சை காட்டு அப்படியே.
ஆ ம் சரி, இந்த ஃபுல்லா இது எப்படிதான் பக்ரீத்தை கணக்கு பண்ணி நார்மலா வளர்க்கீங்களா?
ஆமா, நார்மலா வளர்ப்போம்.
ஆ,
பக்ரீத் இதெல்லாம் எப்படியும் வருஷம் வருஷம் இருபது கடாய் பதினஞ்சு கடாய் கொடுப்போம்.
பதினஞ்சு ரூபா கொடுப்பீங்க. லா லாபம் இருக்கா இல்லைங்களா?
தீபாவளிக்கு அந்த மாதிரி கொடுப்போம். கண்டிப்பா லாபம் இருக்கும்.
பொட்டு வளர்த்தா லாபமா, கன்னி வளர்த்தா இது மயிலமாடி வளர்த்தா லாபமா?
மயிலாம்படி தான்.
சரிங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
ஆளை பார்க்கவே முடியலையே.
பார்த்தாச்சுல, இப்போ பார்த்தாச்சுல.
பார்த்தாச்சுல. மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்க இன்னைக்கு?
மொத்தம் அஞ்சு உருப்படி.
அஞ்சு உருப்படி. இந்த கன்னியாடை பத்தி சொல்லுங்க. சூப்பர் கன்னியாடு, பால் கன்னியாடா.
ஆ, பால் கன்னியாடு ரெண்டு குட்டி.
எத்தனை குட்டி? ரெண்டு குட்டி. அதுக்கு குட்டியை கொடுத்தாச்சு.
குட்டியை கொடுத்துட்டேன். கொடுத்தாச்சு.
சரி, பல்ல நல்லா இருக்கா?
அது நல்லா இருக்கு.
எவ்வளவு விலை சொல்லுவீங்க?
இருபத்தி ரெண்டு.
இருபத்தி ரெண்டு முடிச்சிருக்கீங்களோ?
ஆமாம்.
இந்த ஒண்ணு மட்டுமா?
ஆடு குட்டி, ஆடு குட்டி
ஆ, ஆடு குட்டி இருபத்தி ரெண்டு முடிச்சிருக்கீங்க.
குட்டியை கொடுத்துட்டேன்.
குட்டியை கொடுத்துட்டு மீ பத்து ரூபான்னு கொடுத்தாச்சு.
பத்து ரூபான்னு கொடுத்தாச்சு.
இப்போ எவ்வளவு? பன்னெண்டு ரூபா வாங்கிட்டு வாங்கிட்டு போறீங்க.
பன்னெண்டு ரூபாயில.
சரி, இந்த ஆடை பத்தி இது ரெண்டு குட்டியா?
இது ரெண்டு குட்டி, ரெண்டு கிடா குட்டி.
ரெண்டு குட்டி. ரெண்டு குட்டி என்ன குட்டியா? ரெண்டுமே கிடா குட்டி. இது எவ்வளவு வாங்கிட்டு போறீங்க?
இது பத்து ரூபான்னு வாங்கியிருக்கு.
பத்து ரூபான்னு வாங்கிட்டு போறீங்க. இது எவ்வளவு வாங்கிட்டு போறீங்க இந்த ஆடு?
அது பதினஞ்சு.
பதினொன்னு. ஆடு கொஞ்சம் ரெண்டுமே உடசலான ஆடு தானே?
ஆமாம்.
எந்திரு போறீங்க?
இது பெருநாளி போகுது.
பெருநாளி போகுது. இது எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
வீட்டில் வந்து இருபது இருக்கு.
இருபது இருக்கு. சரி சரி சரி.
சரி.
எந்த இருந்து வரீங்க பிரதர்?
நான் வாடிப்பட்டி, மதுரை வாடிப்பட்டில இருந்து.
வாடிப்பட்டி மதுரையில இருந்து வரீங்க அப்படிதானே?
மதுரை வாடிப்பட்டில இருந்து.
சரி, சூப்பர். எட்டயபுரம் பொட்டு வாங்கிட்டு போறீங்க.
ஆமாண்ணே,
எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் பிரதர்?
ரெண்டு மாசம் இருக்குண்ணே.
ரெண்டு மாசம் குட்டியா இருக்கும்.
ஆ, விலை நான் அஞ்சு ரூபா சொன்னாங்க.
எவ்வளவு விலை சொன்னாங்க? அஞ்சாயிரம் ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
நான் மூணு மூணு தொள்ளாயிரம் ரூபா.
மூணு தொள்ளாயிரம். சரி, நாலாயிரம் ரூபாய்க்கு நூறு ரூபா தான் கம்மி.
அது பேட்டை காசு எல்லாம் சேர்த்து நாலாயிரம் ரூபா வந்து.
நாலாயிரம் ஆயிட்டு. சரி, ரைட் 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 ரைட்.
ஆ,
சரி, எத்தனை மாசம் வளர்க்கணும்? என்ன ஏது பிரதர்?
இது வீட்டுக்கு தானே, இது அதாவது வீட்டுக்கு வளர்க்குறக்காண்டி வளர்க்குறது இல்லை, விற்கிறதுக்கு விற்கலாம் இல்லை.
வளர்க்கறதுதான். இதை விற்கவே மாட்டிய? விற்க விற்கல மாட்டீங்க. விற்கலாம் மாட்டீங்க. சரி சரி சரி. யோ, என்ன என்ன இறலாம் கொடுப்பீங்க பிரதர்?
ஒட குருணை, ஒட குருணை, உளுந்த குருணை, இது கொடுத்தாலே போதும்.
ம், வேற வேற இது கொடுத்தாலே போதும், ஜம்முன்னு வளர்ந்துரும்.
புல்லு அகத்திக்கீரை
கிருமி கொடுப்பீங்களா?
கிருமி எல்லாம் கொடுக்கல, கொடுக்க முடியல.
என்ன அதெல்லாம் அவங்க சத்து சோறு ஊசி போட்டுருவோம்.
கிருமி மருந்து சத்து ஊசி போடுறீங்க. கிருமி மருந்து கொடுக்க முடியல?
ஆ ஏக மருந்து அதெல்லாம் மருந்து.
அதெல்லாம் கொடுக்க மாட்டீங்க. சரி, ஓகே ஓகே.
வணக்கம்ண்ணே.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்ண்ணே.
நல்லா இருக்கீங்களா?
ஆமாண்ணே.
நல்லா எட்டயபுரம் பொட்டு ஒரு போல நாலு குட்டி வாங்கிருக்கீங்களா?
ஆமாண்ணே. நாலு பொட்டை குட்டிண்ணே.
நாலு பொம்மரி தான்.
பொன்மரி தான்.
ஆடாக்கணுங்கிற இடத்துல வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, வீட்டுல வெள்ளாடு இருக்குண்ணே.
வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க? வீட்டுல வெள்ளாடு வச்சிருக்கீங்களா?
ஆமாண்ணே.
என்ன டக்குன்னு இந்த ஆட்டை இறங்கிட்டே கிடா வர இல்ல?
தம்பி வீட்டுல ஆசைப்படுறான் குட்டி வளர்க்கணும்னு.
ஆ, குட்டி வளர்க்கணும் ஆசைப்படுதாவோ, அதனால வாங்கிட்டு போறீங்கன்னா.
ஆமாண்ணே. ஆமாண்ணே.
சராசரி என்ன விலை?
இது பதினோரு ரூபா சொன்னாங்க.
பதினோராயிரம் ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு?
ஐநூறு ரூபாய் குறைச்சி பத்தாயிரத்தி ஐநூறு ரூபா.
பத்தாயிரத்தி ஐநூறு ரூபா, ஐநூறு ரூபான்னு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கன்னா.
ஐநூறு ரூபா. ஆமாண்ணே.
இல்ல பரவாயில்ல விலை, குட்டி தகுந்த விலை.
பரவாயில்ல, குட்டிக்கு தக்கன விலை.
இன்னைக்கு ரேட் அதிகமா இல்லைன்னு சொல்றேன்.
ஆமா, இன்னும் குட்டி விலை கம்மி.
குட்டி ரேட் ரொம்ப கம்மி. இன்னைக்கு மழை விழுந்தனால ரேட் ரொம்ப கம்மியா இருக்கு.
ஆமா ஆமா, நைட்டு பெஞ்ச மழைனால எப்படியோ மோர் ஆக்கிடுவான்.
இது ஆடு ஆக்கணும், முதல் ஆக்கிருவி. ஏன்னா ஆடாக்கி வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
கண்டிப்பா.
கொடியாடு இருபது ஆடு வச்சிருக்கீங்க.
வீட்டுல விளையாடு இருபதாயிரம் இருக்குண்ணே. ஆமாண்ணே.
கொடியாடு வளர்த்த லாபமா செம்பரி வளர்த்த லாபமாண்ணே?
எல்லாம் எது வளர்த்தாலும் லாபம் தானே. வளர்க்கணும் வளர்க்கணும்.
எது வளர்த்தாலும் லாபம் தான். எனக்கு தெரிஞ்சு செம்பரி நல்லா லாபம்னு நினைக்கல.
ஆமாண்ணே.
ஆ சரி சரி சரி.
ஆமா, நாங்க டக்குனு விவசாயம் பண்றோம்.
ஆ
நம்ம காடு வரைக்கும் கூட்டு போக வைக்க செய்ய ஜாலியா இருக்கும்ல வாட்டுக்கு.
ம், ஜாலியா இருக்கு, அதனால வாங்கிட்டு போறீங்க.
ஆமாண்ணே.
சரிங்க.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
இருக்கீங்க?
சந்தையில ரெண்டு கிட்டா சூப்பர் அருமையான கிட்டா, நல்லா ஒரிஜினல் கொடியாடு கிட்டா வாங்கிட்டு போறீங்க.
ஆ, மதுரையில் இருக்கு.
எந்த இருந்து வரீங்கண்ணே? மதுரையில இருந்து வரீங்க. அவ்வளவு தூரம் இங்க வந்து கிடா வாங்க காரணம் என்னண்ணே?
சந்தை நல்லா இருக்குங்க.
சந்தை நல்லா இருக்குன்னு இங்க வாங்கிருக்கீங்க. ரெண்டு கிடா எவ்வளவு விலைக்கு வாங்கிட்டு போறீங்க?
ரெண்டு நாற்பத்தி நாலாயிரம் ரூபா.
ரெண்டு சேர்த்து நாற்பது சொன்ன விலை எவ்வளவுண்ணே?
ரெண்டும் ஐம்பது ஐம்பத்தஞ்சு ரூபா ஆகுதுண்ணா.
அறுபதாயிரம் சொன்னாங்க, நாற்பத்தஞ்சாயிரம் வாங்கிட்டு போறீங்க. என்ன தேவைக்காக வாங்கிட்டு போறீங்கண்ணே?
கோயிலுக்கு.
கோயிலுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. இந்த ரெண்டு தான் வாங்கிருக்கீங்களா வேற வாங்கிருக்கீங்களா?
ஆமாண்ணே. ஆமாம், அந்த ரெண்டு குட்டி உள்ள ஆயிரம்.
ரெண்டு குட்டி வளர்ப்புக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. இது கோயிலுக்கு, அது வளர்ப்புக்காண்டி வாங்கிட்டு போறீங்களோ? எதுல வந்தீங்க?
இந்த வண்டியில் நம்ம
வண்டியில தான் வந்தீங்களோ? சரி சரி. காலைல எத்தனை மணிக்கு வந்தீங்க?
நல்ல வெள்ளம் அஞ்சு மணிக்கெலாம் இருந்தா
அஞ்சு மணிக்கெல்லாம் வந்தாச்சு. சந்தை எப்படி இருக்கு எட்டையபுரம் சந்தை?
நல்லா இருக்கு. பரவாயில்ல,
உங்க உங்க ஊர் சந்தையோட இந்த சந்தை என்ன டிஃபரெண்ட் இருக்குண்ணே?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
குட்டி வரத்துல எப்படி இருக்கு?
நீ நல்லா இருக்கு.
நல்லா குட்டி நல்லா வரந்துருக்கு. சரி, ஓகே. நல்லா இருக்கீங்களா?
ஆ வணக்கம். ஆ நல்லா இருக்கு.
எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
நான் விளாத்திலம் பக்கத்தில் சின்னானி.
லாத்தி குளத்துல இருந்து வரீங்க. ரெண்டு குட்டி, இந்த ரெண்டு குட்டி போய் சொல்லுங்கண்ணே. ரெண்டு கிராமரே பொம்மரியாண்ணே?
ரெண்டு கிடாமரிண்ணே.
எவ்வளவு விலை, எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
பதினோரு ரூபாண்ணே.
பதினோரு ரூபா. இந்த ஆடை போய் சொல்லுங்க. ரெண்டு குட்டி ஆடு சூப்பர் கரும்பு ஆடு. பல்லு எப்படி என்ன?
பல்லு அரை பல்லு தான்.
அரை பல்லு. எவ்வளவு விலை சொன்னாவ?
அவங்க பதினேழு பதினெட்டு ரூபா சொன்னாங்க.
ஆ, பதினஞ்சுன்னு வாங்கிருக்கீங்க.
நான் பதினஞ்சு ரூபான்னு வாங்கிட்டேன்.
அந்த ரெண்டு மாதிரி எவ்வளவு வாங்கிருக்கீங்க?
அது ரெண்டு மாதிரி ஐயாயிரம் ரூபாண்ணே.
ஐயாயிரம் வாங்கிட்டு போறீங்கண்ணே. சரி சரி, ஓகே ஓகே ஓகே.
வணக்கம் வணக்கம்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்கய்யா?
நாங்கள் பத்திரிட்டு வரோம்.
ஒரு எட்டயபுரம் பொட்டு. இது ஒரிஜினலா கிராஸ் ஆயா
இது வந்து கொலட்டாச்சி குட்டி.
அப்படின்னா?
கொலட்டாச்சி குட்டி, அது ஒரு ஊரு ஊரு. ஆமாம் ஆமாம், நல்ல குட்டி, நல்ல பொட்டாட்டு குட்டி தான்.
ஓ, அந்த ஊர்ல உள்ள குட்டி அந்த கிராஸ் தான் இது. நல்ல குட்டி. ஓ சரி சரி, ஓகே ஓகே.
பொட்டாட்டு குட்டி.
எத்தனை எத்தனை நாள் குட்டியா இருக்குங்கய்யா?
இது வந்து இருபது நாள் குட்டி இருக்கும்.
இருபது நாள் குட்டி இருக்கும்.
ஆமாம்.
எவ்வளவு விலை சொன்னாங்கய்யா?
ஆ, விலை அவங்க ரெண்டு ரூபா சொன்னாங்க.
எவ்வளவு முடிச்சிருக்கிய?
நாங்கள் ஆயிரத்தி நூறுரூவா ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு முடிச்சிருக்கோம்.
ஆயிரத்தி இருநூறுன்னு முடிச்சிருக்கிய.
ஆமாம் ஆமாம்.
எதனால பொடி குட்டி வாங்கிட்டு போற காரணம் என்ன?
பால் இருக்கு, மாட்டில் பால் இருக்கு.
மாட்டை ம் ம் பால் இருக்கு.
மாடு ஒரு பத்து மாடு வச்சிருக்கோம். அதனால பால் இருக்குன்னு வச்சிருக்கோம். ஆமா,
சரி, பெரிய குட்டி வாங்கி வளர்க்கணும் தானே, சின்ன குட்டி நம்ம நிறைய சிரமம் இருக்குல்ல.
இது வந்து பால் நிறையா இருக்குல்ல நம்மகிட்ட வந்து, அதனால அந்த பால் வந்து ஒரு மூணு மாதத்துக்கு கொடுத்தா போதும்.
பால் கொடுக்கல. எத்தனை மாசத்துக்கு பால் கொடுக்கணுயா? மூணு மாசம் கொடுத்தா போதும், குட்டி ஜம்முன்னு ஆயிரும்.
ஆ, ஜம்முன்னு ஆயிரும்.
கரெக்டா எத்தனை மாசம் வளர்ப்பியோ
நாங்கள் ஒரு ஆறு மாதத்துக்கு வளர்ப்போம், எட்டு மாதத்துக்கு பால் கொடுத்துருவோம் கொடுத்துருவோம்.
அதுக்கப்புறம் கொடுத்துருவீங்க. என்ன விலைக்கு போகும் ஆறு மாசம் கழிச்சு?
ஆறு மாதம் கழிச்சுன்னா வந்து குட்டி வளர்ப்புறத பொறுத்து தான் இருக்கு.
ம், வளர்ப்பு பொறுத்து இருக்கு.
ஆமாம், நல்லா வளர்த்துருவோம்.
நல்லா வளர்த்துருவியா? நான் ஜம்முன்னு ஆறு மாசம் அப்புறம் கொடுத்துருவீங்க.
அதெல்லாம் ஆறு மாதத்துக்கு கொடுத்துருவோம், அவ்வளோதான். ஆமாம்.
சரிங்க, நன்றி நன்றி நன்றி.
அண்ணே வணக்கண்ணே.
நம்ம எட்டையபுரம் சந்தையில ஆடுகளுக்கான தீவன தொட்டி, சரிங்களா, கார்டின்னு சொல்லுவாங்க, தீவன தொட்டி வச்சிருக்கீங்க.
ஆமாண்ணே.
என்னென்ன அளவுல வச்சிருக்கீங்க அதை பத்தி கரெக்டா சொல்லுங்கண்ணே. அதை பத்தி சொல்லுங்க ஃபர்ஸ்ட். அது என்ன அளவுண்ணே?
அது ஏழு அடிண்ணே.
ஏழு அடி.
ஆமாம்.
அது என்ன ரேட் வரும்ண்ணே?
அது ரெண்டாயிரத்தி எழுநூறுவாண்ணே.
ரெண்டாயிரத்தி எழுநூறு. எத்தனை குட்டி அதில் சாப்பிடலாம்ண்ணே?
இருபது குட்டி. இந்த பக்கம் ஒரு பத்து, அந்த பக்கம் ஒரு பத்து குட்டி, மொத்தம் ஒரு இருபது குட்டி.
ஒரு பத்து. சரி, ரைட்டு. இதெல்லாம் ஒரே அளவு தானா?
இல்லைண்ணே, அது ஏழு அடி, இது வந்து பெருசுண்ணே, அதை விட ஒன்பது அடி.
இது பெருசு, இது ஒன்பது அடியா?
ஆமா.
சரி, இது எவ்வளவு ரேட்ண்ணே?
இது பதினஞ்சு, ஒரு முப்பது குட்டி சாப்பிடுண்ணே.
முப்பது குட்டி சாப்பிடும்.
ஆமாண்ணே.
ஓகே, இது ரேட் என்னண்ணே?
ஒரு கடையில இது வந்து மூவாயிரத்தி ஐநூறுவாண்ணே.
மூவாயிரத்தி ஐநூறு. ஃபைனல் எவ்வளவு கொடுப்பீங்கண்ணே?
ஃபைனல்னா இதுனா மூணு முந்நூறுவா கொடுக்கலாண்ணே.
மூணு முந்நூறுவா கொடுத்துடலாம்
அதுனா ரெண்டு ஐநூறுரூவா கொடுக்கலாண்ணே. ஒரு இரநூறுவா குறைச்சு கொடுக்கலாண்ணே.
கொடுத்துடலாம். சரிண்ணே, இது எவ்வளோன்னு சொல்றீங்க?
அது நாலு அடிண்ணே.
நாலு அடி.
நாலு அடிண்ணே, நாலு அடி ஆயிரத்தி ஐநூறுவாண்ணே.
எவ்வளோ எவ்வளோ ரேட்டு? ஆயிரத்தி ஐநூறு. ஃபைனல் எவ்வளோ கொடுப்பீங்க?
ஆமாண்ணே. பத்து நூறுரூவா இரநூறுவா குறைச்சு கொடுத்துக்கலாண்ணே. வந்தாண்ணா கஸ்டமர் வந்தாங்கண்ணே.
குறைச்சி கொடுத்துக்கலாம். சரி, ஓகேண்ணே ஓகேண்ணே ஓகே.
ஆ
உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க.
தொண்ணூற்றி ஏழு தொண்ணூத்தொன்று ஐம்பத்தெட்டு இருபத்தி மூணு எழுவத்தெட்டு.
தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தொன்னு ஆ ஆ எழுவத்தெட்டு. ஓகேண்ணே.
வாங்கண்ணா வேணாம்.
சந்தையில ஒரு சூப்பர் ஆடு, ரெட்டை குறுக்கு ஆடு என்னண்ணே?
ஆ,
ஆடு நல்ல ஹைட்டு, நல்ல வெயிட்டான ஆடு தான் உங்களுக்குண்ணே. ஆடு பல்லு எப்படி என்ன அதுண்ணே?
பல்லு சேர்ந்தாரு தானே.
பல்லு சேர்ந்த ஆடு. ஆடு எத்தனை மாசம் சனையா இருக்குண்ணே?
இளஞ்சனையா இருக்குண்ணே.
எல்லாம் ஜனையா இருக்கும் அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே?
இருபது ரூபா சொன்னாங்க.
இருபதாயிரம் ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
நாங்கள் பதினாறாயிரத்தி ஐநூறுண்ணே.
பதினாறாயிரம் வாங்கிட்டு போறீங்க. எதனால பெரிய சைஸான ஆடு வாங்க விரும்புறீங்க, என்ன காரணம்ண்ணே?
நல்லா வளர்க்கும்னு சொல்லி
குட்டி நல்லா வளர்க்கும், ஜம்முன்னு வளர்க்குறீங்க. ரெண்டு குட்டி போடுமா மூணு குட்டி போடுமாண்ணே?
ரெண்டு போட்டால் போதும், ரெண்டு போதும்.
ரெண்டு குட்டி போட்டா போதும், நல்ல ஜம்முன்னு இருக்குண்ணே.
ஆமாம்.
எத்தனை ஆடு பார்த்துருப்பீங்கண்ணே சந்தையில?
நிறைய ஆடு பார்த்தா எங்களுக்கு பிடிச்சல, ஏதோ நல்லா இருந்துச்சு.
இல்ல எதனால இந்த ஆடு பிடிக்க காரணம் என்ன? இதுல என்ன சிறப்பு இருக்குண்ணே?
நீளம் உயரம்.
உயரம், காம்பு நல்லா இருக்கு என்னண்ணே?
ஆமாம் ஆமாம். காம்படி மடுகட்டு
மழுகட்டு எல்லாமே. பால் செக் பண்ணி பாத்தீங்களா? இளஞ்சனா எப்படி எப்படின்னு தெரியும்?
இப்போதைக்கு இளஞ்சன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ, கன்ஃபார்ம் பண்ண முடியும்.
இன்னும் ஒரு ஒரு மாதம் கழிச்சு தான் கன்ஃபார்ம் பண்ண. ஆமாம், அந்த மாதிரி இல்லை, லைட்டாக இருக்கு.
பால் கறந்து பார்த்து ஏதோ பிசுமா. ஆ, அப்ப ஆடு இப்பதான் விரட்டி இருக்கும்.
ஆமாம் ஆமாம். ஆமாம், ஆட்டை பார்த்து அதை பார்த்து வாங்கியிருக்கோம்.
ஆடை பார்த்து அழகை பார்த்து தான் வாங்கியிருக்கீங்க. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
வாங்கியிருக்கோம். ஆமாம், வீட்டில் ஒரு இருபது ஆடு கிடக்கு.
இருபது ஆடு. ஃபுல்லா கொடியாடு வச்சிருக்கீங்க.
கொடி ஆடு தான் இருக்கு.
கொடியாடு தான் லாபம் இருக்குண்ணே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, நன்றி நன்றி நன்றி.
வணக்கம்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
அருப்புக்கோட்டை.
அருப்புக்கோட்டையில இருந்து வரீங்க. மொத்தம் எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்க?
மொத்தம் ஆறு குட்டி.
மொத்தம் ஆறு குட்டி வாங்கிருக்கீங்க. என்ன பொடி குட்டி தான் வாங்கிருக்கீங்க? என்னண்ணே எத்தனை மாசம் குட்டியா இருக்கு, எத்தனை நாள் குட்டியா இருக்குண்ணே?
பொடி குட்டி தான் பொடி. இது வந்து இப்போ ஒரு மாதத்துக்குள்ளே தான் இருக்கும்.
ஒரு மாசக்குள்ள அப்படிதான் இருக்கும். எத்தனை மாசம் நம்ம பால் கொடுக்க வேண்டியது இருக்குண்ணே?
இந்த வீட்டு போனால் ஒரு ஒரு வாரம் பத்து நாள் கொடுத்தா
ஒரு ஒரு வாரம் பத்து நாள் கொடுத்தால போதும், இற கடிக்க ஆரம்பிச்சிருமா? சரி, வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்கண்ணே?
ஏற்கனவே முப்பது குட்டி வச்சிருக்கோம்.
முப்பது குட்டி வச்சிருக்கீங்க.
ஆடு
அது என்ன என்ன விதமான குட்டிகள் வச்சிருக்கீங்கண்ணே?
எல்லாமே கலந்துருக்கு. கொடியாடு எல்லாமே,
எல்லாமே கொடியாடு, செம்மறி ஆடு எல்லாமே கலந்துச்சு,
செம்பரியாடு இருக்கு. அந்த இது இந்த கருப்பு கன்னியாடு இருக்கு.
கன்னி ஆடு, ம் எல்லாமே.
மேய்ச்சல் முறை தான்.
ஓ, மேய்ச்சல் ஃபுல்லா மேய்ச்சல் முறை தானா? ஃபுல்லா மேய்ச்சல் முறையை வச்சுட்டு வீட்டுல இருந்து என்ன இற கொடுப்பீங்கண்ணே?
வீட்டில் வந்து நம்ம மஞ்சள் வேப்பலை,
ம் ம் அடர் தீவனம் கொடுப்பீங்க?
அடது எதுவும் கிடையாது, ஃபுல்லாகவே பச்சை தான்.
ஃபுல்லா பச்சைல பச்சை மட்டும் தான் குடிக்கீங்க. சரி, அதுல லாபம் இருக்கா லாபம் இல்லைங்களா?
லாபம் இப்போ இந்த மாதிரி தான் பார்க்கணும் வந்து.
இதுதான் லாபம் பார்க்கணும். ஃபுல்லா நீங்க தான் பாக்கீங்களா அக்கா பக்கங்களா?
அவங்க தான் பார்க்கணும்.
அவங்க தான் பாக்காங்க. ஓ, அவங்க இப்போ பெண்கள் வளர்த்தா இல்ல இல்ல எதுவும் சம்பளம் கிடைக்குங்களா?
ஆ கிடைக்கும்.
கிடைக்கும், சம்பளம் கிடைக்கும். ஒரு மாசத்துக்கு எதுவும் நம்ம வேற ஏதாவது வேலைக்கு போக காட்டிலும் இதுல நம்ம சொந்தமா
பெனிஃபிட். ஆமாம், யார்ட்டுமே அடிமை தொழில் இருக்க வேண்டியது இல்லை.
நிக்க வேண்டியது இல்ல. இதுல லாபம் இருக்கு. நானே கிருமி எல்லாம் கொடுப்பீங்களா? கொடுக்க முடியலண்ணே.
கிருமி மருந்து இருக்குது, டானிக் இருக்குது, லிவர் டானிக் இருக்குது, கிருமி மருந்து ஊற்றுறோம்.
டானி கொடுப்பீங்க. ஆ, கிருமி மருந்து எத்தனை மாசம் வரைக்கும் கொடுப்பீங்கண்ணே?
மூணு மாதத்தோட இப்போ புது புல்லு முளைச்சிருக்குல்ல, அதனால கண்டிப்பாக
மூணு மாசம் கொடுப்பீங்க. ம், அதனால கண்டிப்பா கொடுக்கணும். எந்த ஆடு நல்லா இருக்குண்ணா? கொடியாடு நல்லா இருக்கா? எந்த ஆடு நல்லா இருக்கா சொல்லு.
கொடியாடு தான், கொடியாடு தான் நீட்டு போட்டால் இது இருக்குது.
கொடியாடு தான் பெஸ்ட். ஓ, கன்னியாடை விட கொடியாடு தான் நல்லா இருக்கு.
பார்க்கறதுக்கு பார்க்கறதுக்கு நல்லா கப்புன்னு பிடிக்குது.
சரி, இந்த குட்டிலாம் எவ்வளவு விலைக்கு வாங்கிட்டு போறீங்க? இந்த குட்டி, இந்த மாதிரி குட்டிலாம்?
இது ஊரா ஆயிரத்தி ஐநூறு,
ரெண்டாயிரம்
ம், ரெண்டாயிரம்.
ரெண்டு
பெரிய குட்டி வாங்கலாம், ஏன் சின்ன குட்டி வாங்குறீங்கண்ணே?
பெருசு இருக்கு இருக்குண்ணா.
ஏற்கனவே மட்டும் முப்பது ஆடு இருக்கு,
ஆறு இருக்கு. பால் வந்து இப்ப மாடு இருக்கா உங்ககிட்ட? பால் மாடு இருக்கு.
மாடு இருக்கு.
ஏன்னா வேற மாடு
அதுக்கு தான் வந்து பால் போட்டு ஒரு வாரம் வளர்த்தா தெளிவாயிரும்.
தெளிவு வரும். நாட்டு மாடு வச்சீங்களா இல்ல நாட்டு மாடு வச்சிருக்கீங்க?
நாட்டு மாடு தான்.
சரி, ஓகே ஓகே, சரிங்கண்ணா, thank you.
வணக்கம் வணக்கம்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
நாங்கள் ரீராமரத்துலேருந்து வரேன்.
சரி, நான் மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்க? நாலு ஆடா?
நாலு ஆடு வாங்கியிருக்கோம்.
நல்லா பெருங்குட்டான ஆடு தான் வாங்கிருக்கீங்க போலுக்குண்ணே.
ஆமாம்,
சரி, இல்ல ஆடு பல்லு எப்படி என்ன அதுண்ணே? அண்ணே பல்லு நாலு பல்லு.
பல்லையில பல்லையெல்லாம் நாலு பல்லு தான்.
எத்தனை மாசம் சனையா இருக்கும் எல்லாமே?
இப்போ தான் ஆடு விரட்டி இருக்கு.
இப்பதான் எல்லாமே ஆடு எல்லாம் விரட்டி இருக்கு. சரி சரி சரி.
ஆமாம், கிடாய் விரட்டி.
எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணா எல்லாமே ஆவரேஜா?
ஆவரேஜே பத்து.
பத்தாயிரம். பத்தாயிரம் கருத்தை வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்,
சரி சரி சரி. நான் வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்கண்ணே?
வீட்டில் ஒரு பத்து உருப்படி இருக்கு. ஆ, கிடா இருக்கு இருக்கு.
கிடா இருக்கு. சரி, அதான் இதை வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம்,
கொடியாலத்துல லாபம் இருக்கா லாபம் இல்லையாண்ணே?
லாபம் இருக்கு.
லாபம் இருக்குண்ணே. கிருமி மருந்து தடுப்பூசி எல்லாம் போடல எப்படி?
லாபம் இல்லாமல் அது அதெல்லாம் போடுவோம்.
அதெல்லாம் கரெக்டா போட்டுறீங்க. நீங்க தான் மேய்க்கிங்க. என்ன ஃபுல்லா மேய்ச்சல் முறை தான்?
ஆமாம், நாங்கள் தான் மேய்ச்சல் முறை தான்.
மேய்ச்சல் முறை தான். சரிங்கண்ணா. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
சௌகரியமா இருக்கும் சார், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? ரெண்டு குட்டி ஆடு, ரெண்டுமே கிட்டா மாதிரி.
ரெண்டு குட்டி கிடா மாதிரி
ஆடு பல்லு எப்படி என்ன அது?
பள்ளி நான் நடுத்துறோம்.
ஆ, பல்லு நடுத்தரம்.
ஆ, முப்பத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்க.
எப்படி விலை சொல்லுது என்ன அது? ஆ, முப்பத்தி ரெண்டாயிரம் சொன்னாங்க.
முப்பத்தி ரெண்டு
எவ்வளவு முடிச்சிருக்கியா?
கடைசியில் இருபத்தெட்டு வந்து எட்டு வந்தாங்க.
இருபத்தி ஆ இருபத்தி ஆறு ஐநூறு நீங்க வாங்கிட்டு போறீங்க.
இருபத்தி ஆறு ஐநூறு வாங்கிட்டு போய் எடுத்துக்கலாம் பாசி.
இப்ப யாருக்கடா கொடுத்துடலாமா? எவ்வளோனா கொடுத்துடலாம்?
ஒரு ஐநூறுவா கிடைச்ச போட்டுருவான்.
இருபத்தி ஏழுலாம் கொடுத்துடலாம்.
ஆமாம், அவ்வளோதான்.
ஆடு நல்ல ஆடு தானே?
ஆ, சூப்பர் ஆடு.
இன்னும் எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் அந்த ஆடை?
இதே ஒரு ரெண்டு மாதிரி ரெண்டு வச்சுக்கலாம்.
ரெண்டு ஈத்து வச்சுக்கலாம்.
ஆ, ரைட்டு, நல்லா இருக்கு.
நல்லா குட்டி ஜம்முன்னு இருக்குண்ணே. குட்டி வார மாதிரி இருக்கு. நீங்க எந்த ஊர் வியாபாரி?
ஆ, மல்லம்பட்டி சவாசுரம்.
எந்த ஊர் வியாபாரி? மல்லம்பட்டி வியாபாரி. ஓகே. ஆனா சூப்பர் எட்டயபுரம் பொட்டு ஆடுகள் அப்படிதானே?
ஆமா ஆமா, பூரா புருவனே, பூரா புருவாடு.
பூரா புருவ குறால் எல்லாமே சென இருக்குமா?
ஆமா ஆமா, குறாலு. ஆமா, ஏன்னா ஒரு நாலாடு சென்னை இருக்கு, நாலாடு கொஞ்சம் வெத்தாடு, ஒரு ரெண்டு ஆடு குட்டி இருக்கு.
சென இருக்காதானே? வெத்தாடு. இது வந்து எட்டயபுரம் பொட்டு பொட்டாடு ஒரிஜினலா எப்படின்னா கிராஸா?
எட்டாயிரம் பொட்டு பொட்டாடு தான். ஆமா, ஏன்னா ஒரிஜினல்ண்ணே. ஆமா, இது வந்து உனக்கு பல்படா குருவிலா இருக்குனால உனக்கு மீடியமா இருக்கு.
ஒரிஜினல் தான் ஃபுல்லா. ம் ம் பெரிய இடம் தெரியும்.
ஆடு பல்லு சின்னம்னா கொஞ்சம் பெரிய ஆடா தெரியும்.
எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்ண்ணே?
ஆமா ஆமா, ஏன்னா இது கணக்குல பார்த்தோம்னா ஆடு மேய்ஞ்சி வந்துச்சுன்னா மூணு வருஷம் வச்சுக்கலாம்.
ஆ சரிங்கண்ணே,
வீட்டுல வச்சு பார்த்தோம்னா அஞ்சு வருஷம் பார்த்துக்கலாம்.
அஞ்சு வருஷம் பார்த்துக்கலாம்.
ஆமா
சரி சரி, ஓகே ஓகே ஓகே. பொட்டாடுனா வாங்கிக்கலாம். கான்டாக்ட் நம்பர்
ஆமா, ஏன்னா என் நம்பர் அறுபத்தி மூணு எண்பத்தி நாலு பன்னெண்டு ஐம்பத்தி ஆறு இருபது.
ஆ ஆ ஆ எட்டையபுரம் சந்தை இன்னைக்கு எப்படி இருக்கு விலைகள்லாம்?
ஏன்னா இன்னைக்கு விலை நல்ல குட்டிக்கு நல்ல விலை.
நல்ல குட்டி நல்ல விலை.
ஆமா, அது ரொம்ப விசேஷம்னா மழை பெஞ்சிருச்சு இல்லைண்ணே, மழை பெஞ்சால கொஞ்சம் ஆமா மழை பெஞ்சால எல்லாரும் கொஞ்சம் பயப்படுறாங்க வாங்குறதுக்கு.
மித்தபடி அந்த ரொம்பவும் விசேஷம் இல்லை என்னண்ணே? குட்டி வரத்து கம்மி தானே? ஆ
ஆனா விலையில வாங்கலாம், நல்ல குட்டிக்கு நல்ல விலை.
நல்ல குட்டி நல்ல விலை.
ஆமா ஆமா ஆமா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்க.
வணக்கம்.
நல்ல சூப்பர் சூப்பர் ஆடா வச்சிருக்கேனே.
ஆமா ஆமா.
ஆடெல்லாம் பல்லு எப்படி என்ன அதுங்கய்யா?
பல்லு பூரா நாலு பல்லு ஆறு பல்லு.
நல்ல நாலு பல்லு ஆறு பல்லு எல்லாம் கொஞ்சம் உடசலா இருக்குண்ணேங்கய்யா.
கொஞ்சம் வாடல் தான். ஆமா ஆமாம்மா.
கொஞ்சம் கொஞ்சம் உடசலா இருக்கு. ரைட் ரைட் ரைட்.
ஆமா ஆமா, கொஞ்சம் மேவு இல்லாதனாலதான்.
மேய்ச்சல் கம்மியா இருக்கு.
பச்சை பச்சை விழுதுனால விருதாரு
ஆஹ் நம்ம எந்த ஊர் வியாபாரி? விருதுநகர் வியாபாரி. இது இந்த குறாலும் உங்களுக்கு உங்களுக்கு தானோ?
அவருது, இது ஐம்பது.
இது ஃபுல்லா நம்ம தான்.
எட்டு எட்டு தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூணு ஆறு இருபத்தி மூணு அறநூத்தி நாலு.
உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க. ஆ ஆ ஆ ஆ சரிங்க.
ஆ சொல்லுங்கண்ணே.
சந்தையில ஒரு சூப்பர் கிடா, நல்லா புளியம்பூர் கிடா அண்ணே.
ஆமாண்ணே.
கிடா பல்லு எப்படி என்ன அதுனே?
பல்லு ஆறு பல்லு.
பல்லு ஆறு பல்லு, நல்லா நறுக்கான கிட்டா அப்படிதானே?
ம் ஆமாம் ஆமாம்.
சரி, எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே?
இருபத்தோரு ரூபா சொன்னாங்கண்ணே.
இருபத்தோராயிரம் சொன்னாங்க.
ம் பத்தொம்பதாயிரம்ண்ணே.
எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்கண்ணே? பத்தொன்பதாயிரம்.
ம்
ஃபர்ஸ்ட் கேள்வி எவ்வளவு கேட்டீங்கண்ணே?
பதினெட்டு ரூபாய்க்கு கேட்டோம்.
பதினெட்டு ரூபாய் கேட்டீங்க. உயிரிட எவ்வளவுண்ணே இருக்கும்?
இது நாற்பத்தெட்டு கிலோ ஐம்பது கிலோ வரும்.
நாற்பத்தெட்டு கிலோ ஐம்பது கிலோ வரும். சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
சந்தை கொஞ்சம் சூடு தானே.
சூடு தானே. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கீங்களா?
புண்ணியத்தில்
சூப்பர். கிட்டாமரியா பொம்முறீங்களா?
இதான்
கிட்டாமரி. காய் அடிச்சா காய் அடிக்காதா?
காய் அடிச்சது
காய் அடிச்சது. என்ன தேவைக்காக வாங்கிட்டு போறீங்க?
கோயிலுக்கு போகுது.
ஓ, கோயிலுக்கு போறீங்க அப்படிதானே?
ஆமாம், பதினோரு ரூபாயாப்பா.
சரி, எவ்வளவு விலை சொன்னாங்கய்யா? ஐயா சொன்ன விலை எவ்வளோ?
பதிமூணு ரூபா சொன்னாங்க, பதினோரு ரூபாய்க்கு வாங்கி
பதிமூணு ரூபா சொன்னாங்க. பதினோரு ரூபா கரையத்துல வாங்கிட்டு போறீங்க. உயிரிட எவ்வளவு இருக்குது?
உயிரோட பத்து கிலோ வரும்.
பத்து கிலோ. எந்த ஊர் போதீங்க?
இது அருப்புக்கோட்டை போகுது.
அருப்புக்கோட்டை. சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
ரெண்டா பின்னமே சுமாராத்தே இருக்கு.
சுமாரா தான் இருக்கு. குட்டி வரத்து எப்படியா இருக்கு?
குட்டி வரத்து நிறையா வந்திருக்கு. விலை விலை ஆந்திரா விட்டு தானே இறங்குது,
குட்டி நேரத்தை வந்து ஆந்திரா குட்டி தான் இறங்கு. நம்ம குட்டி அவ்வளவு இறங்கல இறங்கல.
நம்ம குட்டி அதை இறங்கலை.
சரி சரி சரி. வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கு.
எப்போதும் பெரிய பெரிய கிடாங்கன்னு டக்குன்னு சின்ன குட்டியில இறங்கிட்டு என்ன காரணம்?
ஏன்னா ஒரு ஆடு இப்போ ரெண்டு குட்டி ஓட்டுச்சு, அது ஒரு குட்டி தான் இருக்கு.
ஆ ஆ பால் நல்லா இருக்கா?
அதனால ஒரு குட்டி வாங்கிட்டு போறோம். ஆட்டுல பால் இருக்குண்ணே.
சரிங்க,
குட்டி குடிச்சது போக ஒரு ஆறு ஆறு லிட்டர் பால் இருக்கு.
ஆறாறு லிட்டர் பால் இருக்கு.
ஆமா
அதனால அந்த குட்டியை வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, ரெண்டும் கிடா குட்டி தானே.
ரெண்டுமே கிடா மாதிரியா பொம்முறீங்களா? ரெண்டுமே கிடா குட்டி தான். எவ்வளவு விலை சொன்னாங்க?
ஏன்னா ஐயாயிரம் ரூபா சொன்னாங்கண்ணே.
ஐயாயிரம் ரூபா. பயங்கரமா தான் வச்சிருக்காங்க. எவ்வளவு முடிச்சிருக்கியோ?
மூவாயிரத்தி ஐநூறுண்ணே.
மூவாயிரத்தி ஐநூறு. அது வளைஞ்சுக்கிடுமா?
அதில் வளைஞ்சுக்கிறோண்ணே.
வளைஞ்சுக்கிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எந்திர போகுது?
ஆ வளைஞ்சு திட்டாங்களாம்ண்ணே.
சிட்டான்குளம். எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
இருபதாயிரம் இருக்குண்ணே.
இருபது ஆடு. ஃபுல்லா கொடி ஆடு வச்சிருக்கீங்க.
ஆமாண்ணே.
லாபம் இருக்கா லாபம் இல்லையா பிரதர்?
லாபம் இருக்குண்ணே.
லாபம் இருக்கு.
லாபம்.
சரி, ஓகே.
வணக்கம் ஐயா. பதினாறாயிரம்.
ஆஹ் எந்த ஊர்ல இருந்து வாரீங்க?
நாங்கள் வீரப்பட்டி.
ஆ வீரப்பட்டில இருந்து வரீங்க.
வீரப்பட்டி.
சூப்பர் கடா. பல்லு பல்லு எப்படி என்ன அதுங்கய்யா?
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு கிடா. என்ன விலை சொல்றீங்க? என்ன விலை சொன்னாங்க?
பதினாறாயிரம். பதினாறாயிரம் வாங்கி.
சொன்ன விலை எவ்வளவுங்கய்யா?
பதினெட்டாயிரம்.
பதினெட்டாயிரம். ஃபைனல் எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
பதினாறாயிரம்.
பது என்ன தேவைக்காக வாங்கிட்டு போறாங்க?
ஆறு. ஆட்டுக்கு. ஆடு வீட்டில் பத்து இருபது கிடக்கு.
ஆட்டுக்காண்டி. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க? ஃபுல்லா கொடியாடு தான் வச்சிருக்கீங்களா? ஆட்டுக்கு நல்லா இருக்குமா?
முடியாது.
ஆட்டுக்கான கடை எப்படி என்னெல்லாம் பார்த்து செலெக்ஷன் பண்ணீங்க?
நல்ல கடை, ஆட்டுக்கு நல்லா இருக்கு.
என்னெல்லாம் பார்த்து செலெக்ஷன் பண்ணீங்கன்னு கேட்டேன்.
ஆட்டு கடை பத்து கடாய் பார்த்தோம், ஒன்றும் தேரல.
ஆ ஒன்னும் தெரிய வரல.
புளி எல்லாம் பார்த்தாச்சு.
எல்லாமே பார்த்து வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம்.
சரி, ஓகே ஓகே. நன்றி நன்றி. எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்? இந்த எத்தனை வருஷம் இந்த கிடா வச்சுக்கலாம்?
கிடாய் இன்னும் நாலு வருஷம் வச்சுக்கலாம்.
நாலு வருஷம் வச்சுக்கலாம்.
ரெண்டு வருஷம் தரணும்.
ரெண்டு பல்லு தானே? சரிங்க சரிங்க.